அடியே பொட்டு, என்னை விட்டுட்டு எங்கடி போயிட்ட? உன்னை எங்கெல்லாம்டி தேடுறது? எங்க போய் தொலைஞ்சாலோ?
என்ன நம்மள மாதிரி இவரும் பதட்டமாவே இருக்கிறாரு, என்னன்னு கேட்போம்.
என்ன சார் என்னாச்சு? அங்கேயும் இங்கேயுமா ஓடிட்டே இருக்கீங்க? யாரை தேடுறீங்க? அதை ஏன் சார் கேக்குறீங்க? என் பொண்டாட்டிக்கு சேலை எடுக்கணும்னு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்தோம். வந்து மூணு மணி நேரம் ஆச்சு, இன்னும் எந்த சேலையும் எடுக்கலைன்னு லைட்டா கண்ணு அசந்தேன். அதுக்குள்ள ஆள் எங்க போயிட்டானே தெரியல சார். அதான் தேடிட்டு இருக்கேன். ஓ அப்படியா விஷயம்? நீங்களும் என்ன மாதிரி தானா? பதட்டப்படாதீங்க சார், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே தேடுவோம். இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பாங்க. சரி சார், உங்க பொண்டாட்டி பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்க? அவங்க பேர் என்ன சார்? என் பொண்டாட்டி பேரு பொட்டம்மா சார். அவ பாக்குறதுக்கு குள்ளமா குண்டா நெத்தியில நல்ல பெரிய பொட்டா வச்சிருப்பா சார். அது சரி சார், உங்க பொண்டாட்டி எப்படி இருப்பாங்க? அவங்க பேர் என்ன? என் பொண்டாட்டி பேரு ஸ்னேகா சார். பாக்குறதுக்கு சிம்ரன் மாதிரி நல்ல சிகப்பா இருப்பா, நல்ல உயரமா இருப்பா, பச்சை கலர் சாரி கட்டிருப்பா சார். உங்க ஒய்ஃப் என்ன கலர் சாரி கேட்டிருந்தாங்க சார்? அவ எந்த சாரியை கட்டியிருந்தா நமக்கு என்ன சார்? வாங்க நம்ம சிம்ரன் மாதிரி இருக்கிற உங்க ஒய்ஃபை தேடுவோம்.
என்னங்க எங்க போயிட்டீங்க நீங்க? உங்களை எங்க எல்லாம் தேடுறது? இங்க பாருங்க, என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இதோ அந்த பக்கத்து ஷாப்ல இருந்து தாங்க எடுத்தேன்.
ஏய் ஸ்னேகா, உன்னை காணாம நான் எவ்வளவு தவிச்சு போயிட்டேன் தெரியுமா? இதோ இந்த அண்ணன் கூட தான் உன்னை தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த அண்ணாவோட ஒய்ஃபையும் காணோம்.
என்ன இவங்க ஒய்ஃபை காணுமா? இவரு பொட்டம்மா அக்காவோட ஹஸ்பண்ட் தானே?
ஓ அப்ப இவரை முன்னாடி உனக்கு தெரியுமா?
ஐயோ இவரே இல்லைங்க, பொட்டம்மா அக்காவை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால இவரை பார்த்துருக்கிறேன் அவங்க கூட. அண்ணே நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, பொட்டம்மா அக்கா அந்த பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல போறதை தான் பார்த்தேன். வேணா நீங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் தேடி பாருங்க.
என்னது அண்ணனா? உன்னை இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு தேடினதுக்கு நான் உனக்கு அண்ணனா? சரி சரி சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா உன்னோட உதவிக்கு. நானே என் பொட்டம்மாவை தேடிக்கிறேன்.
என்னம்மா சொல்லுங்க, உங்க உடம்புக்கு என்ன பண்ணுது? டாக்டர், எனக்கு நேத்து ராத்திரிலிருந்து ஒரே காது வலி டாக்டர், வலி தாங்க முடியல. சரிம்மா, காதுக்குள்ள ஏதாச்சும் போட்டீங்களா? அப்படியெல்லாம் எதுவும் காதுல போடல டாக்டர். ஐயோ வலி உயிர் போகுதே. சரிம்மா, நேத்து ராத்திரி என்ன சாப்பிட்டீங்க? அது வந்து டாக்டர், பீஸா, பர்கர், அப்புறம் ஒரு சாண்ட்விச் சாப்பிட்டேன் டாக்டர். இங்க பாருங்கம்மா, நீங்க ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் அடிக்கிற கதையை என்கிட்ட அடிக்கக்கூடாது. நான் ஒரு டாக்டர், டாக்டர் கிட்ட உண்மையை தான் சொல்லணும். சொல்லுங்க, உண்மையா என்ன சாப்பிட்டீங்க ராத்திரிக்கு?
அது வந்து டாக்டர், ஒரு பத்து தோசை சாப்பிட்டேன். அப்புறம் என் புருஷன் சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்ச அஞ்சு இட்லியும் சேர்த்து சாப்பிட்டேன் டாக்டர். சரி சரி, நான் காது வலிக்கு மாத்திரை எழுதி தர்றேன், அதை ஒழுங்கா சாப்பிடுங்க சரியா? சரி டாக்டர். டாக்டர், இந்த மாத்திரை ரொம்ப பெருசா இருக்குதே டாக்டர், உள்ள போகுமா டாக்டர்? ஆமாம்மா, மாத்திரையை போட்டு தண்ணியை விட்டா உள்ள போகுமா. சின்ன வயசுல என் காதுல தண்ணி போனதுக்கு ஒரு மாசம் எனக்கு காதே கேட்கல டாக்டர். அதான் தண்ணி விட ரொம்ப பயமா இருக்கு டாக்டர். வேணும்னா மாத்திரையை நான் கொஞ்சம் பவுடர் பண்ணி காதுக்குள்ள போட்டுக்கவா? ஏம்மா அந்த மாத்திரை வாய் வழியா சாப்பிட்றதுமா? ஆனா டாக்டர், எனக்கு வாய் நல்லா தானே இருக்கு டாக்டர். ஐயோ அது இல்லம்மா, வாயில போட்டு தண்ணி விட்டா போதும், அது காதுக்கு போயிரும். அப்போ காதுல பஞ்சு வச்சு அடைக்கணுமா டாக்டர்? பஞ்சு வச்சு அடைக்கணுமா? எதுக்கு? வாயில போட்ட மாத்திரை காது வழியா வெளியில வராம இருக்க டாக்டர். பஞ்சு வச்சு அடைச்சாதானே வெளியில வராது. ஏமா நீ எப்பவுமே இப்படித்தானா? இல்ல டாக்டர், மருந்து விடும்போது மட்டும் பஞ்சு வச்சுப்பேன் டாக்டர். ஆஹா, என்னால முடியாதடா சாமி. ஏமா நீ என்னத்த வேணா வச்சுக்கோ, நீ முதல்ல கிளம்பு. டாக்டர், சாப்பாடு எப்படி டாக்டர் சாப்பிடுறது? ம், வாயில தான், வேற இதுல. டாக்டர், அப்போ சாப்பாடு வாய் வழியா காதுக்கு போகாதுல்ல டாக்டர்? ஏம்மா நாம வாயில சாப்பிடுறது எல்லாமே வயிற்றுக்கு தான்மா போகும். ம், மாட்டினீங்களா? அப்ப மாத்திரை காதுக்கு போகாது தானே சார்? என்னது, திரும்பவும் முதல்ல இருந்தா? இங்க பாருமா, நீ இப்ப போகலைன்னா எனக்கு பேதியில போயிடும், அதுக்கப்புறம் என் உயிரே போயிடும். தயவு செஞ்சு கிளம்பிடுமா இங்க இருந்து. டாக்டர், அப்ப ஒருவேளை நீங்க செத்து போயிட்டீங்கன்னா நான் எந்த டாக்டரை பார்த்து மருந்து வாங்கணும்? அம்மா தாயே, ஆளை விடுமா சாமி. என்ன என் புருஷனை விட ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு இந்த டாக்டர். <laughs>